அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி பதினெட்டு மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறந்தும் கூட நான் சொல்ல போகிற இந்த காரியங்களை செய்து விடாதீர்கள். குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. எனவே தான் இந்த ஒரு ஆடியோ, இது ஒரு ஆன்மீக ஆலோசனை ஆடியோ. ஆடியோக்கு பொறுத்த ஒரு தகவல், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடம் வரலட்சுமி பூஜை செய்ய தவற விட்டு விடாதீர்கள். இந்த வருடம் சுபிட்சமாய் நீங்கள் வாழ அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி வழிபாடு செய்யுங்க. இந்த கலசம் எப்படி கட்டணும், வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் இந்த வருடம் வரலட்சுமி கலச செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து எந்தவித கட்டணமும் இன்றி பதினோரு லக்ஷ்மி வசிய சூட்சமங்கள் சொல்லித்தர போகிறேன். இந்த வரலட்சுமி கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு நன்னாள். அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டில் அசைவத்தை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் வெளியவும் அசைவம் சாப்பிட்றத அந்த ஒரு நாள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய காரணத்தினால தான் உங்களுக்கு குறிப்பாக முதல் ஆலோசனை இதை சொல்கிறேன். அந்த அன்னைக்கு அசைவத்தை தவிர்ப்பது தெய்வீகத்தை உணர வைக்கும். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் ஏற்றாமல் இருக்க வேண்டாம். அன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நேரம் கழித்து எழுந்திருக்க வேண்டாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க, குடும்பத்துக்கு நல்லது. அன்று யாரையும் திட்டாதீங்க, யார்கிட்டையும் திட்டும் வாங்காதீங்க. அன்று எக்காரத்தை கொண்டும் அழாதீங்க, மனவேதனையில் கண்ணீர் விடாதீங்க. குறிப்பாக பெண்களுக்கு சொல்கிறேன், அழாதீங்க. அதே சமயம் அந்த அன்னைக்கு தலைவீரி கோலமாக இருக்க வேண்டாம், வெறும் நெற்றியோடு இருக்க வேண்டாம். திலகம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு தலையில் பூ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மங்களத்தன்மையோடு இருக்கணும். அதுக்காக தான் இந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறோம். அந்த அன்னைக்கு எக்காரத்தை கொண்டும் முடிவெட்டுதல், முகச்சவரம் செய்தல், நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். அந்த அன்னைக்கு தங்க நகை அடமானம் வைக்க வேண்டாம். ரொம்ப முக்கியம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு அன்பு கூர்ந்து யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, யார்கிட்டையும் எதையும் இரவலாகவும் வாங்காதீங்க, சரிங்களா? ஆடி பதினெட்டு அன்னைக்கு எந்த தீய பழக்கத்துக்கும் ஆளாகாம முழு பக்தியோடு இறை சிந்தனையோடு நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு இறைவன் மீது நம்பிக்கை குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்ல எண்ணங்களோடு இருங்க. நல்ல எண்ணங்களோடு ஆடி பதினெட்டு அன்னைக்கு இருங்க. கெட்ட எண்ணங்களை நினைக்காதீங்க. கெட்ட எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ள வந்தாலும் அதை தவிர்த்து விடுறது நல்லது. ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, ஆடி பதினெட்டு ஆடி பெருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அதற்கு நீங்க அந்த அன்னைக்கு என்ன செய்றீங்களோ அது பல மடங்கு பெருகும். எனவே தான் இந்த தீய விஷயங்களை எல்லாம் தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்றோம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு பகல் நேரத்துல தூங்காதீங்க, சுறுசுறுப்பா இருங்க, சோம்பேறித்தனத்தோடு இருக்க வேண்டாம். என்ன காரியம் உங்க குடும்பத்துக்கு செஞ்சா நல்லது நடக்குமோ அந்த காரியத்தை தேடி போய் செய்யுங்க.
ஆடி பதினெட்டு ரொம்ப அற்புதமான ஒரு நாள், ஆடி பெருக்கு நன்னாள். இந்த காரியங்களையும் தவிர்த்து நல்ல காரியங்களை மட்டும் செய்யுங்கள். நல்ல சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான ஆன்மீக விஷயத்தை சொல்லித்தரது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்தின் விநாயகர் சதுர்த்திக்கு நாம் எந்த பூஜையும் இல்லாமல், எந்த மந்திரமும் இல்லாமல், எந்த வழிபாடும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வித்தை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போறேன். இந்த குழுவின் பதிவு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு தகவல் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.